இத்தனை, பிஜேபி இத்தனை போயிட்டே இருக்கு. கடைசியில திமுக விட 30 ஓட்டுகள் கூட வாங்கி முதலிடத்திற்கு வந்துருச்சு அந்த வாக்குச்சாவடி. எப்படி Naam Tamilar இந்த மண்ணிலே வெல்ல முடியுமா என்று கேட்ட கேள்விக்கு அதுவே ஒரே சான்று. இன்னைக்கு ஒரு வாக்ககத்தில் முதலிடம் வந்திருக்கிறோம். அடுத்த தேர்தலில் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள 300 சில்லற வாக்குச்சாவடி முதலிடம் வருவோம். இது முடியும். யாரால முடியும்? இதோ உறவுகள் உங்களால முடியும். ஏன் Naam Tamilar வெல்ல வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு செய்தியை கூறிவிட்டு செல்கிறேன். எதற்காக வெல்ல வேண்டும்? கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. நைபியா நாட்டில் உணவு பற்றாக்குறை, பஞ்சம் வந்துருச்சு. 200 யானைகளை, 550 வரி குதிரைகளை இவையெல்லாம் வேட்டையாடுங்க என்று அரசே உத்தரவு போட்டுருச்சு. சாப்பிட சாப்பாடு இல்ல, பஞ்சம் வந்துருச்சு, பற்றாக்குறை, வறட்சி, உணவு, காட்டு விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்து மக்களுக்கு உணவு போடுங்கள் என்று செய்தி வந்தது. நேற்றைய செய்தி. அதே போல ஜிம்பாப்வே நாட்டிலேயும் 200 யானைகளை வேட்டையாடி கொண்டு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறது, நீங்கள் உடனடியாக வேட்டையாடி அந்த கறிகளை உணவுக்காக அனுப்புங்கள் என்று செய்தி வந்துவிட்டது. எதற்கு? பஞ்சம் வந்துவிட்டது. இது நமக்கு தெரியும். கடந்த கார்பரேட்டுகள் எங்கெங்கே போய் எந்த நாட்டில் தலையிட்டதோ அந்த நாடெல்லாம் சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். சோமாலியா என்ற நாடு மனிதனை மனிதனே அங்க கிடைக்கல, உணவு கிடைக்கலங்க, தண்ணி இல்ல, தண்ணி இல்லாட்டி நீர் இன்றி எதுவுமே நடக்காது. தண்ணி இல்லாதனால உணவு பற்றாக்குறை வந்துச்சு, விவசாயம் பண்ண முடியாது, விலங்குகளை அடிச்சுதான் சாப்பிடணும். அதுவும் இல்லாட்டி மனுஷனை மனுஷன் அடிச்சு சாப்பிடணும், வேற வழியே இல்ல. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பார்க்கணும், இன்னைக்கு உலகமே உங்க கையில இருக்கு, எடுத்து பாருங்க. ஒரு காணொலியில ஒரு குரங்கு தான் அவங்க வேட்டையாட போறாங்க, எந்த விலங்குமே இல்ல, ஒரு குரங்கு இருக்கு, அதை உடனே சுட்டு, உடனே அதை வேட்டையாடி உடனே சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பாக்குறோமா இல்லையா? இதையே நம்ம இங்க பேசுற, இங்க அந்த மாதிரி வந்துரும்னா நிச்சயம் வரும். அதற்காக கார்பரேட் இங்க போட்டு வச்சிருக்க முதல் பயிர் இந்த தைல மர காடு. இந்த தைல மர காடு அகற்றலாட்டி இங்கேயும் உணவு பஞ்சம் வரும். இந்த அரிமளம் சுத்தி பகுதியை தமிழ்நாட்டிலே 18,000 ஏக்கர் இருக்குன்னு சர்வே சொல்லுது. அதே இதுல புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமா இருக்கு. அதுலயும் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அரிமளம் பகுதியில தான் ஏக்கர் கணக்கில் இந்த தைல மரக்காடு இருக்கு. இந்த பகுதியை சுத்தி தைல மரக்காடு. ஒரு பஞ்சம் வந்து அந்த காடு பத்திக்கிட்டு எரிஞ்சா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. தைல மரக்காடு பத்தி எரிஞ்சா பஞ்சத்துல ஊரே இருக்காது, இங்க உட்கார்ந்துருக்க முடியாது. இப்பவே அது எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பகுதியில் நீங்க பயணம் பண்ணி பாருங்க, இருசக்கர வாகனத்துல அடிக்கிற வெயிலுக்கும் அந்த தைல மர காடோட வெப்பத்துக்கும் போகவே முடியாது. ஏன் மழை வரல? இதோ கடந்த இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு தம்பிகள் சொன்னாங்க, இங்க கடந்த ஆண்டு அதுக்கு முன்னாடி ஆண்டுலாம் விநாயகர் சதுர்த்தி சிலையை கரைக்க போகும்போது தண்ணிக்குள்ள அமுங்கிறாதீங்கப்பா, தண்ணி நிறைய கிடக்கு குளத்துல, அமுங்கிறாதீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க பயத்துல. இந்த ஆண்டு வீட்டுக்கு ஒரு ஆள் பாத்திரம் எடுத்துட்டு போயிருக்காங்க, தண்ணியை ஊத்தி விநாயகரை கரைக்கிறதுக்கு பாத்திரத்துல அள்ளி. அந்த அளவுக்கு தண்ணி இல்ல, மழை இல்ல, பேயாது. முற்றிலுமாக இது யமன். சமூக நல காடுகள் என்ற பெயரில் தைல மர காடுகளை அமர்த்தி அவர்கள் இங்கிருந்து அறுவடை செய்து கொண்டு இந்த பேப்பர் கம்பெனி இதை பண்ணுது. இதை எதிர்க்கிறதுக்கு எவ்வளவோ நம்ம சமூக ஆர்வலர் பேசுற மாதிரி எவ்வளவோ விஷயம் பேசியாச்சு. ஆனா Naam Tamilar கையில எடுத்துருச்சு. நிச்சயமாக இங்கே இந்த சமூக நல காடுகள் என்ற பெயரில் சமூக நல கேடுகளாக விதைக்கப்பட்டு இருக்கும் இந்த தைல மரக்காடுகளை இந்த மண்ணிலிருந்து Naam Tamilar Katchi அகற்றும். அதற்கு இந்த மண்ணின் மக்களாகிய உறவுகள், தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் உறுதுணையா நிக்கணும். எதுக்கு அகற்றிட்டா என்னப்பா பண்ண முடியும்? ஒண்ணும் இல்லை, நீ தலைவலிக்காக அந்த இலையை தலையில ஒட்டி வச்சுக்கிட்டா காய்ச்சல் போயிடும்னு நம்ம நினைக்கிறோம். அது எதுக்கு போகுது? அது வெப்பத்தை ஏற்படுத்துது, உடலை சூடாக்குது. 3 நாளைக்கு இந்த அரசதி காட்டுக்குள்ள விறகு புறக்க போனா காய்ச்சல் வந்துடும் உங்களுக்கு. அந்த அரசதி காட்டுக்குள்ள புழு பூச்சி பறவைகள் கூடு கட்டாது, அது உயிர்கள் வாழாது. இங்க இந்த மண் இருந்தது அரிமளம், அரி அரி என்றால் சிங்கம், பள்ளம், சிங்கங்கள் வாழ்ந்த மிகப்பெரிய காடு. அது போது நடந்து போகையில் சூர புதர்களும் இழந்த மல புதர்களும் காரை பழங்களும் அப்படியே பூத்து குலுங்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு வாசனை வரும் அந்த சூர மர காட்டுக்குள்ள, சூர மர புதருக்குள்ள போகையில ஒரு வன் வாசனை, வண்டுகள் ரிங்காரமிடும். எப்படிப்பட்ட காடாக எப்படிப்பட்ட இடமாக இருந்திருக்கிறது. அங்கே வாழ்ந்திருக்கிறோம், நல்லா இருந்தோம், நல்லா இருந்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இந்த காட்டுல தான் வேட்டையாடி சாப்பிட்டாங்க. இங்கே வெயில் நம்மளை எல்லாம் இது அல்ல உங்க வாழ்க்கை, இது அல்ல என்று சொல்லி சம்பாதிக்க வச்சு பணம் சம்பாரி வெளிநாடு போடு எண்ணற்றவர்கள். தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை மாவட்டம் தான் இன்னைக்கு வெளிநாடுகளில் போய் அதிகமாக வாழ்ற இளைஞர்கள் இந்த பூமி. இந்த மண்ணை விட்டுட்டு என்னைக்கு நம்ம வெளியில போனோமோ, பணத்துக்காக போனோம். உறவுகளை விட்டு குடும்பத்தை விட்டு கல்யாணம் பண்ணி ஒரு மாசத்துல வெளிநாடு போயிடுறோம். திருப்பி குழந்தை பிறந்ததோ வரல, 2 குழந்தை பிறந்து அது பள்ளிக்கூடம் போனதுக்கு அப்புறம் வர்றோம். எதுக்கு? பணம் என்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் நம் பணத்தை நோக்கி நம்மை அனுப்பிவிட்டு இந்த மண்ணை சுரண்டி விட்டார்கள். இங்க இருந்திருந்தா இந்த பகுதி வாழ் இளைஞர்கள் அத்தனை பேரும் இந்த மண்ணிலே விவசாயம் செய்தோ வேலை செய்தோ பிழைப்பு நடத்தியோ இங்க இருந்திருந்தா இங்க நடக்கிற பிரச்சனை நடந்திருக்குமா? அவன் உள்ள வந்திருப்பானா? எல்லாத்தையும் தட்டி கேட்டிருப்போம்ல. இங்க இல்ல. ஊருக்கு எத்தனை பேர் இளைஞர்கள் இருக்காங்க? எல்லாருமே இங்க இல்ல. மூத்தவர்கள் பெரியவர்கள் எல்லாம் அதிமுக திமுகவிலே ஊறி அவர்கள் செய்த தவறு எது சரி எது எதுவென்றே தெரியாமல் இந்த மண்ணிலே இந்த அதிமுக திமுக வளர விட்டு திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்திடுச்சு. அதனாலதான் இந்த தவறெல்லாம் தட்டி கேட்க முடியல. இன்னைக்கு இளைஞர்கள் நம்ம கேட்போம் அப்படின்னு வந்து நின்னா ஆள் இல்லை. எங்கன்னு தேடி பார்த்தா எல்லாம் வெளிநாட்டுல.
அதனால வெளிநாட்டில் போய் எவ்வளவு சம்பாரிச்சு இங்க பணம் அனுப்புனாலும் நமக்கு தேவையான உணவு கிடைக்காது, சுத்தமான காற்று கிடைக்காது. இன்னைக்கு பெரிய நகரங்கள்லாம் சுத்தமான காற்று இல்லை. டெல்லிலாம் காற்றை காசுக்கு வாங்கி காற்றை சுவாசிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு நிலை வந்துடும். மண்ணு, நமக்கான உணவு எல்லாமே இங்கே பறிக்கப்படும். அப்பேற்பட்ட நிலை எதுவுமே வந்துட விட கூடாது. இனிமே நமது சந்திக்கிறதுக்காவது நல்ல ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும். அதற்காக Naam Tamilar ஆட்சி இந்த மண்ணிலே அமைய வேண்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாவட்ட பொறுப்பாளர் முத்துராமன் அவர்கள்.